Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? நிழல்களுக்கிடையே. காற்று வீசியது, மரங்களின் இலைகள் அசைந்தன. அவற்றின் நிழல்கள் மீண்டு குறுகி மீண்டும் நீண்டன. ராஜா அந்த நிழல்களை பார்த்து கொண்டே இருந்தான். அவனுக்கு வயது பன்னிரண்டு. அவன் உலகத்தை நிழல்களின் வழியாக பார்க்க கற்றுக்கொண்டு இருந்தான். அன்று மதியம் பள்ளியில் அவனுடைய நண்பன் மனோ, ராஜா வெளியே வா, பந்து விளையாடலாம் என்று கூப்பிட்டான். ஆனால் ராஜா வகுப்பறையில் ஒரு மூலையில் உட்கார்ந்து இருந்தான். ஜன்னல் வழியாக வந்து தரையில் விழுந்த சூரிய ஒளியையும் அதோடு படர்ந்திருந்த ஒரு மரத்தின் கிளையின் நிழலையும் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அந்த நிழல் ஒரு பெரிய ஓவியம் போல் இருந்தது. அது நிமிடத்துக்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருந்தது. நீ எப்பொழுதுமே தனியாகத்தான் இருப்பாயா என்றான் மனோ சற்று எரிச்சலுடன். ராஜா புன்னகைத்தான். நான் தனியாக இல்லை, இந்த நிழல்களோடு இருக்கிறேன். மனோ தலையாட்டி விட்டு ஓடினான். ராஜாவுக்கு அந்த நிழல்களில் உயிரோடு இருப்பது போல் தோன்றியது. அவை ஒளியுடன் விளையாடின. அவை பேசவில்லை, ஆனால் பல கதைகளை சொன்னன. அன்று இரவு அவன் தன் தாத்தாவுடன் வீட்டில் முன்புறம் உட்கார்ந்திருந்தான். தாத்தா வயதானவர். அவர் கண்களில் ஒரு ஆழமான பார்வை இருந்தது. தாத்தா, நிழல்கள் பயமாக இருக்கிறதா என்று கேட்டான் ராஜா. தாத்தா சிரித்தார். பயமா? இல்லை மகனே, நிழல்கள் நம் தோழர்கள். ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒரு நிழல் உண்டு. ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் ஒரு துக்கம் உண்டு. ஒவ்வொரு வெற்றிக்கும் ஒரு தோல்வி உண்டு. நிழல்கள் இல்லை என்றால் ஒளியின் அழகை நாம் பார்க்க முடியாது. ராஜா அந்த வார்த்தைகளை யோசித்தான். மறுநாள் பள்ளியில் ஒரு புதிய சிறுவன் வகுப்புக்கு வந்தான். அவன் பெயர் அரவிந்த். அவன் மிகவும் அமைதியாக இருந்தான். மற்ற குழந்தைகள் விளையாடும் பொழுது அவன் தனியாக ஒரு புத்தகத்தை படிப்பான். ராஜா அவனை கவனித்தான். அரவிந்தின் முகம் ஒரு நிழல் படர்ந்திருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஒரு வகையான சோகம். ராஜா ஒரு நாள் அவனிடம் நடந்து சென்றான். உனக்கு என் கதை பிடிக்குமா என்று கேட்டான் அரவிந்த். தன் புத்தகத்தை காட்டி, எனக்கு நிழல்களின் கதைகள் தெரியும் என்றான் ராஜா. அரவிந்த் வியப்புடன் பார்த்தான். நிழல்களுக்கு கதைகள் உண்டா? ஆம், அவை சொல்லப்படுவதில்லை, அவை உணரப்பட வேண்டும். அரவிந்தும் ராஜாவும் நண்பர்களாகிவிட்டார்கள். ராஜா அரவிந்துக்கு நிழல்களின் மொழிகளை கற்றுக் கொடுத்தான். மரங்களின் நிழல்கள் எப்படி காற்றில் கதையை சொல்கின்றன, சுவர்களின் மீது விழுந்து படரும் நிழல்கள் எப்படி பழைய நினைவுகளை சொல்கின்றன, மனிதர்களின் நிழல்கள் எப்படி அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றன என்று ஒவ்வொன்றும் கூறி மகிழ்ந்தான். ஒரு நாள் அரவிந்த் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தான். அவன் தன் குடும்பத்தில் நடந்த ஒரு சோகத்தை பற்றி பேசினான். எனக்கு மிகவும் சோகமாக இருக்கின்றது என்றான் அவன். ராஜா ஒன்றும் பேசவில்லை. அவன் அரவிந்தை ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர வைத்தான். மரத்தின் நிழல்கள் அவர்கள் இருவரையும் மூடியது. இந்த நிழலை பார் என்றான் ராஜா. இது குளுமையாக இருக்கின்றதா? இது நம்மை வெப்பத்திலிருந்து பாதுகாக்கின்றதா? சோகமும் அப்படித்தான். அது நம்மை வலுவடையச் செய்கின்றது. அது நமக்கு ஒரு இடத்தை தருகின்றது.
அது நம்மை முழு மனிதனாக ஆக்குகின்றது. அரவிந்த் தன் கண்ணீரை துடைத்து கொண்டான். அவனுக்கு முதல் முறையாக அவனது சோகம் ஒரு நிழலாக தோன்றியது. ஒரு பகுதியாக, ஒரு துணையாக. வாரங்கள் ஓடின. ராஜா மற்றும் அரவிந்த் இருவரும் மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடத் தொடங்கினார்கள். ஆனால் இப்பொழுதும் அவர்கள் விளையாட்டுகளில் நிழல்களையும் சேர்த்து கொண்டார்கள். நிழல் தொட்டு விளையாட்டு, நிழல் கதை சொல்லும் போட்டி, இப்படி பல விளையாட்டுகளை கண்டுபிடித்தார்கள். ராஜாவின் தாத்தா இந்த காட்சியை வாசலில் நின்று பார்த்தார். அவர் கண்களில் மகிழ்ச்சி மின்னியது. அவர் தனக்கு தானே சொல்லிக் கொண்டார், இந்த பையன் நிழல்களின் மொழியை புரிந்து கொண்டான். வாழ்க்கையில் ஒளி மட்டுமே முக்கியம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையான ஞானம் நிழல்களுக்கும் இடமளிக்கும் இதயத்தில் தான் வசிக்கின்றது. ராஜா ஒரு நாள் மாலை தனியாக உட்கார்ந்திருந்தான். சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. நீண்ட மெல்லிய நிழல்கள் எல்லாவற்றையும் மூடிக்கொண்டிருந்தன. அவன் தன் சொந்த நிழலை பார்த்தான். அது அவனை விட நீளமாக இருந்தது. அவன் நகர்ந்தால் அதுவும் நகர்ந்தது. அவன் நின்றால் அதுவும் நின்றது. அவன் புன்னகைத்தான். நிழல்கள் எப்பொழுதும் அவனுடன் இருப்பதை அவன் உணர்ந்தான். அவை பயங்கரமாக இல்லை. அவை அவனது ஒளியின் ஒரு பகுதி, அவனது வாழ்க்கையின் ஒரு பகுதி. நிழல்களுக்கிடையே அவன் தனது வாழ்க்கையில் ஒரு அழகிய சமநிலையை கண்டு கொண்டிருந்தான். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.